ஒருத்தன் சண்டை ஏன் போடுறான், எதுக்கு போடுறான் அப்படின்றது கண்டே பிடிக்க முடியாத ஒரு சண்டைனா அது எஃப்ஜே போடுற சண்டையா தான் இருக்கும். ஸோ இன்னைக்கு எபிசோடுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல அமித்துக்கும் எஃப்ஜேக்கும் ஒரு சண்டை வருது. ஸோ சண்டைக்கான ரீசன் ஒன்று இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா எஃப்ஜே ஆரம்பிக்கிற சண்டை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சண்டையாகவும் இருக்காது, அது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சண்டையாகவும் இருக்காது. ஏதோ ஒன்று சண்டை போடுற மாதிரி இருக்கும், ஆனா அது ஒண்ணுமே இல்லாம புசுன்னு போயிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். எனிவேஸ் இன்னைக்கு எபிசோடுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோல அமித்தும் எஃப்ஜேவும் அடிச்சுக்கிறாங்க. திவாகர் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கேள்வி கேட்கிறாரு. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ப்ரோமோல வந்து காமிக்கிறாங்க. பட் இதெல்லாம் விட ஒரு முக்கியமான விஷயம் நான் மெயினாக கேட்கணும்னு நினைச்சது என்னன்னா, இந்த அமித் வந்து அழுததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நிறைய ரீசன் வந்து எல்லாமே சொல்லியிருந்தாங்க. ஸோ அவர் வந்து ரொம்ப சாஃப்டான கேரக்டர் ப்ரோ, அவர் வந்து ரொம்ப நல்ல மனுஷன், அவர் இப்படி தான் அழுவாரு அப்படின்ற மாதிரி நேற்று ரிவ்யூ வீடியோ கமெண்ட்ஸ்ல வந்து நிறைய பேர் போட்டிருந்தீங்க. நான் என்ன கேட்குறேன்னா, அமித் இந்த இடத்துல சாஃப்டாகவும் நல்ல குட் சோலாவும் இருக்கிறதுக்கு வந்தாரா, இல்லை என்ன சொல்லிட்டு வந்தார், நான் போய் கேம் ஆடி காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாரா? ஸோ அதுக்கு மட்டும் கரெக்டான ஒரு விளக்கத்தை கொடுங்க. ஏன்னா என்ன பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இங்க குட் சோலா இருக்கிறதுக்கும் ஒரு நல்லவன் மாதிரி நான் காமிச்சிக்கிறதுக்கும் நல்லவனா இருக்கிறதுக்கும் இந்த வீட்டுக்குள்ள வரல. நான் வெளியில இருந்து லைவ் வந்து லைவ்ல ஒரு பேசும்போது நான் போய் கேம் ஆடுறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு வந்தாரு. இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஓரமா உட்காந்து எப்படி சொல்றது, வியானாவை அழாதீங்க அழாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த மனுஷன் போய் பாத்ரூம்ல அழுதுட்டு இருக்காரு. வியானா வந்து சமாதானப்படுத்துறாங்க. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது சிரிப்பு தான் வந்தது. அமித் யார் யா நின்னு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. எனிவேஸ் இன்னைக்கு எபிசோடுக்கான ஃபர்ஸ்ட் ப்ரோமோலே பாத்தீங்கன்னா எஃப்ஜேக்கும் அவருக்கும் சண்டை வருது. ஏன்னா அந்த கார்னிவல் ஐடியா வந்து நான் தான் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே சொல்ல, இந்த ஐடியா வந்து கெஸ்ட் கிட்ட நீ சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு தான் சண்டை வருது. ஸோ இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எனக்கான கிரெடிட்ஸ் நீ கொடுக்கல, அந்த இடத்துல எஃப்ஜே தான் இந்த ஐடியா கொடுத்தேன் அப்படின்றத சொல்லியிருக்கணும் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே கேட்கிறாரு. நியாயமான கேள்வி தான். ஏன்னா யாரா இருந்தாலுமே பாத்தீங்கன்னா அவங்களோட ஓன் ஐடியால ஒரு விஷயம் பண்ணியிருந்தா பரவாயில்ல, இன்னொருத்தவங்க ஒரு ஐடியா கொடுக்குறாங்க, உங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிட் வருது அப்படின்னும் போது அந்த இடத்துல வந்து நீங்க அந்த ஐடியா வந்து ஷேர் பண்ணிருக்கலாம், அவர் தான் ஐடியா கொடுத்தாரு அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். ஸோ எஃப்ஜேக்கு இருக்க கோவம் ஓகே, ஆனா அந்த ஆட்டிடியூட் தான் மேட்டர்ஸ். எஃப்ஜே கிட்ட எப்பவுமே பிரச்சனை என்னன்னா அந்த ஆட்டிடியூடு. இந்த ஆட்டிடியூடு எதுக்கே உனக்கு இந்த ஆட்டிடியூடு அப்படின்ற மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாட்டியும் கேட்பாங்க. ஆனா எஃப்ஜே கிட்ட இந்த ஆட்டிடியூடு ஓரளவுக்கு ஃபர்ஸ்ட் இருந்ததோட இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப இரிட்டேட்டிங்கா இருக்கும், இப்போ லைட்டா தான் அப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஆனா ஒரு பக்கத்துல நியாயம் இருக்குங்க. ஏன்னா அவர் கொடுத்த ஐடியாவை அமித் வந்து சொல்லியிருக்கணும். கேட்டா மறந்துட்டேன் அப்படின்னு சொல்றது எப்படி? அந்த கிரெடிட்ஸ் வந்து நீ மொத்தமா நீங்க எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆமா நீ தான் கொடுத்த அப்படின்னு சொல்ல அவங்க கேட்கும் போது நீ தான் கொடுத்தேன்னு சொன்னா அது எனக்கு தெரிஞ்சு சரியில்லை. ஸோ கேட்கறது நியாயம் தானே வச்சுக்கோங்களேன். இதுல திவாகர் அவர் ஒரு கொட்டு கொட்டுறாரு, அந்த கொட்டு ஏன்னு தெரியல. எனிவேஸ் ஆனா ஒரு விஷயம் மட்டும் கிளியரா சொல்றேன். இன்னைக்கு வந்து சாட்டர்டே எபிசோட் வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னும் போது இன்னைக்கு யார் எவிக்டட் ஆல்மோஸ்ட் இப்பயே ஓரளவுக்கு நியூஸ் வந்துருச்சு. யார் எவிக்டட் நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அது கன்ஃபார்ம் ஆகட்டும் தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது கன்ஃபார்ம் ஆகட்டும், ஷூட் போயிட்டு இருக்கோம், ஷூட் ஆரம்பிச்சிருவாங்க இன்னைக்கு. அது ஆரம்பிச்சு அந்த எவிக்ஷன் ப்ராசஸ் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் நான் அது யாருன்னு அப்டேட் பண்றேன். ஏன் அதை பண்றாங்க அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மலையாளம் பிக் பாஸ் அவங்களுக்காக அந்த ஸ்லாட் வந்து ஒதுக்க ஒது நான் சாட்டர்டே வந்து ஒதுக்குறாங்க. ஸோ அதனால இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே நம்ம சாட்டர்டே பார்க்குற எபிசோட இன்னைக்கே ஷூட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் மட்டும் கிளியரா தெரியுதுங்க. இந்த திவ்யா இருக்காங்களே, இந்த வீட்டுக்குள்ள திவ்யா அப்புறம் அமித், பிரஜன், சாண்ட்ரா இந்த நாலு வைல்ட் கார்டு என்ட்ரன்ஸ் உள்ள வந்தாங்களே, இவங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் இந்த பிக் பாஸ் சீசன் நைனோட டைனமிக்ஸ் சுத்தமா மாறிடுச்சு. யோசிச்சு பார்த்தா அதுக்கு முன்னாடி இருந்த பிக் பாஸ் சீசன் நைன் எப்படி இருந்தது, இப்ப இருக்க பிக் பாஸ் சீசன் நைன் எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். வேற லெவல்ல மாறி இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு கேங் இருந்தது. இந்த அன்பு கேங்னு ஒன்று இருந்தது இல்ல, அந்த கேங் இருக்கிற இடமே தெரியல. ஏன்னா இந்த ப்ரோமோலே பாத்தீங்கன்னா எஃப்ஜேவை காமிக்கிறாங்க, கனியை காமிக்கிறாங்க, அடுத்து அமித்தை காமிக்கிறாங்க. ஸோ அமித்தை காமிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த கனி, அப்புறம் எஃப்ஜே, சபரி மூணு பேர் காமிக்கிறாங்க. ஆனா இதுல கனியும் சபரியும் பார்த்தீங்கன்னா அமைதியா இருக்காங்க. எப்பவுமே எஃப்ஜே ஒரு சண்டை போட்டா அங்க கனி வருவாங்க, சபரி வருவாரு. ஆனா இப்போ பாத்தீங்கன்னா ரெண்டு பேருமே வரல, சட்டிலா இருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த டிஃபரன்ஸ். எனக்கு தெரிஞ்சு கேங் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு குழி தோண்டி புதைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த வாரத்தில் நான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கேங்கை வந்து ஃபார்மேஷன் பார்க்கல பெருசாக. வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் வந்து பெருசாக ஃபீல் பண்ணல. லைவ் பார்க்கும்போது சொல்றேன், இருக்கு, அதாவது ஃபுல்லாக அழிச்சிட முடியாது, இருக்கு. ஆனால் அவங்களுக்கு வந்து கான்சியஸாக இருக்காங்க. அவனோட சண்டையை அவனே பார்த்துக்கிடும். கனி வந்து ரொம்ப கான்சியஸாக இருக்காங்க. அவங்களோட சண்டையில் நம்ம போகவே கூடாது, மற்றவங்களுக்கு வேணா சப்போர்ட் பண்ணலாம், ஆனால் இந்த எஃப்ஜே சபரிக்கு மட்டும் நம்ம சப்போர்ட்டே பண்ணிடக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கு. சபரி அதே மாதிரி தான், அவங்களோட சண்டையில் நம்ம போகவே கூடாது அப்படின்ற மாதிரி இருக்காரு. அதை ரெண்டு மூணு இடத்துல பார்க்க முடியுது. எஃப்ஜே எங்கெல்லாம் நேற்று முந்தனை தான் முந்தா நேற்று கூட இந்த ஆம்பளையா வந்து வெளில வாடா அப்படின்னு நம்மள கூப்பிட்டார்ல. ஸோ அந்த சண்டையில கூட பார்க்குற சபரி வந்து உள்ள இன்வால்வ் ஆகல. அதுலேருந்து கிளியராக புரியுது அன்பு கேங் வந்து டோட்டலாக வந்து இப்போதைக்கு மறைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சண்டை வந்து பார்வதி வர்சஸ் அன்பு கேங் அப்படின்றது இப்போ பார்வதி வர்சஸ் திவ்யா அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்கோப்புக்கு வந்து மாறி இருக்கு. ஸோ பார்வதி வர்சஸ் திவ்யான்றது திவ்யா வர்சஸ் முக்காவாசி ஹவுஸ்மேட்ஸ் அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா முக்காவாசி பேர் கூட திவ்யா வந்து வம்பிழுத்து வச்சிருக்காங்க. எனக்கு என்ன புரியலனா திவ்யாவும் பார்வதியும் ஒன்று அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக திவ்யாவும் பார்வதி ஒன்று அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. ஆக்சுவலாக அது பார்வதி என்ன பண்ணிட்டு இருந்தாங்களோ அது எல்லாத்தையும் வச்சு திருப்பி அடிக்கிறாங்க. ஸோ அதனால திவ்யா பண்றது பார்வதி பண்ற மாதிரியே இருந்தாலுமே பார்க்குற மக்களுக்கு ஒரு ஆனந்தம் வருது. ஏன்னு சொல்லுங்க, இவ்வளோ நாளா எவ்வளோ பண்ண அனுபவி, நீ நீ தான் அனுபவிக்கிறத பார்த்தா தான் எங்களுக்கு சந்தோஷமா இருக்கும் அப்படின்ற ஒரு ஆனந்தம் உண்மையிலே மக்கள்கிட்ட இருக்குங்க. ஆக்சுவலாக பார்வதி அடி வாங்குறத பார்க்கும்போது அதாவது நீ பண்ணதுக்கெல்லாம் இது உனக்கு தேவை அப்படின்ற மாதிரி தான் மொத்த பேர் ஃபீல் பண்றாங்க. திவ்யா பண்றது சரி தப்புன்னுலாம் யோசிக்கல. திவ்யா நீ என்ன வேணா பண்ணுமா, அந்த அந்த பார்வதி வந்து பாம்பு பார்வதி வந்து இப்படியே வந்து போட்டு போல போலன்னு போல அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு ஃபீல் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனால தான் திவ்யா பக்கம் இருக்க சில திவ்யா பக்கம் தப்புகள் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து ஈஸியாக வந்து ட்ரிகர் ஆயிடுறாங்க, ஈஸியாக கோவப்பட்டுறாங்க. ஸோ அதுக்கு வீக்கெண்ட்ல அவங்களுக்கு பயங்கரமான ரோஸ்ட் இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியும். இன்னைக்கு எபிசோட் அந்த அப்டேட்லாம் வரட்டும் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு செம ரோஸ்ட் இருக்க போதுங்க திவ்யாக்கு. ஏன் அந்த ரோஸ்ட் இருக்க போகுதுன்னா திவ்யா வந்து பேசிட்டு வந்த வார்த்தைகள் அந்த மாதிரி, இந்த மாதிரி நான் வந்து பார்த்தோன்னா டெக்கோரம் இருக்கணும், இங்கே டிக்னிட்டி இருக்கணும், இங்கே வந்து யாரும் கத்தக்கூடாது அப்படின்ற மாதிரி இல்லாத பில்டப் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குறும்படமா அந்த குறும்படம் ஒன்று போட்டு இந்த மாதிரி இதெல்லாம் பேசிட்டு வந்தியம்மா நீனு இப்போ என்னமா பண்ற அப்படின்ற மாதிரி கேட்டால் தான் திவ்யா எங்கே மூஞ்சி வச்சுப்பாங்கன்னு தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு கத்து கத்து கத்துன்னு கத்திட்டாங்க. இப்போ எல்லாம் வீட்டுக்குள்ள இருக்கவனுங்க என்ன சொல்றானுங்க, திவ்யா இது பார்வதி பரவாயில்லப்பா, திவ்யா தான் மோசம் அப்படின்ற அளவுக்கு பேசுற அளவுக்கு ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஆனால் என்ன பொறுத்த வரைக்கும் இவ்வளோ நாள் உங்களால் ஹேண்டில் பண்ண முடியல. யோசிச்சு பாருங்க, பார்வதி இவ்வளோ நாள் முப்பது நாளாக கத்திட்டு இருந்தானுங்க. இப்போ விளக்கண்ண மாதிரி வியானா பேசுதுல. ஆக்சுவலாக வியானா பேசல செம்ம இரிட்டேட் ஆகுதுங்க. ஒரு தடவை கூட பார்வதி எதிர்த்து வியானாவால நிக்கவே முடியல, நிக்கவே முடியும், இப்போ வரைக்கும் நிக்க முடியாது. ஆக்சுவலா ஒரு தடவை கூட எதிர்த்து பேசல. இப்போ வரைக்கும் பார்வதிக்கு சொம்படிச்சிட்டு தான் இருக்காங்க. அதாவது அவங்க மேல இருக்க தப்ப பார்வதி கிட்ட சொல்ல மாட்டாங்க, வியானா அதை ஒத்துக்கிட்டு இருக்காங்க. பார்வதி கிட்ட நான் அவங்க மேல இருக்க தப்பா சொன்னா அவங்களுக்கு எனக்கு டஃப் ஆயிடும் அப்படின்றது. அப்ப நீ வந்து நீ ஆடுறது ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கேமே கிடையாது. பார்வதி பண்ற தம்பியை தப்பையும் அங்க சொல்லணும். அப்படி சொன்னா ரெண்டு பேருக்குள்ள டஃப் ஆயிடும், பார்வதி வந்து சமாளிக்க முடியாதுன்னு வியானாக்கு தெரியும். அதனால இப்போ என்ன சொல்றாங்கன்னா பார்வதி எவ்வளவு பரவாயில்ல திவ்யாவை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்றாங்க. முப்பது நாளா என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பார்வதி, உங்க யாராலையும் கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுதா? யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்க மட்டும் சிங்கிளா கேம் அவங்க மட்டும் அவங்க பக்கம், அது இது அவங்க பேர் என்ன, பிரியங்கா சொல்லிட்டு இருந்தாங்களே எயிட்டீன் வர்சஸ் ஒன் அப்படின்ற மாதிரி தான் போயிட்டு இருக்குன்னு, அந்த மாதிரி தான் முப்பது நாளாக போயிட்டு இருந்தது. ஆனா இந்த வாரம் எப்படி போச்சு? இந்த வாரம் டோட்டலாக கேம் மாறிச்சு. திவ்யா ஒரு பக்கம், சாண்ட்ரா ஒரு பக்கம், அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்கோப்பே வேற மாதிரி திரும்புது. அது வந்து அதுதான் ஆக்சுவலாக ஒரு கேமுக்கு வந்து ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஒருத்தர் மேல வந்து ஃபோக்கஸ் இருக்கக்கூடாது, ஒரு கேம் மேல ஃபோக்கஸாக இருக்கணும். அந்த கேம்ல யார் என்ன பண்றா, ஓகே கானா வினோத் என்ன பண்றாரு, கமருதீன் என்ன பண்றா, ஒவ்வொருத்தர் மேலேயும் ஃபோக்கஸ் வந்து போகணும். இங்க அப்படி இல்லாம ஒருத்தவங்களை சுத்தியே ஃபோக்கஸ், ஒருத்தவங்களை சுத்தியே ஃபோக்கஸ் அப்படின்னு இருந்தா மொத்த ஷோவையும் பார்த்தீங்கன்னா அவங்கள நம்பி இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் ஆயிடும். வெளியே அவங்க டீமும் அதுக்கு ஏற்ற மாதிரி முட்டு கொடுப்பாங்க. இப்போ வியானா என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, பார்வதி மேல இருக்க தப்பு எல்லாத்தையும் மறந்து ம- அது அது சொல்றது அதை கேட்காம அப்படியே விட்டுட்டு இந்த பக்கம் ஆப்போசிட்ல இருக்க தப்பை மட்டும் புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க அப்படி பண்றாங்க, இவங்க இப்படி பண்றாங்க, இவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்ற மாதிரி புஷ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் பேசுறதெல்லாம் ஓகே, நீங்க பேசுறது கரெக்ட் தப்பு அதெல்லாம் ஓகேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு அவங்களோட ஆட்டிடியூட் அவங்களோட மேக்னஸை கிரிட்டிசைஸ் பண்ற வியானா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்க ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை வந்து அவங்க மாத்திக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து மற்ற எனக்கு தெரிஞ்சு லிட்டரலாக புலம்பிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா திவ்யா மேலே தான் ரொம்ப ஓவரா புலம்பல் இருக்கு. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருக்க ஸ்டார் வந்து பறி போயிடுச்சுங்க. இது திவ்யா, சுபிக்ஷா ஆல்ரெடி செம்ம காண்டில் இருக்காங்க. நம்ம கிட்ட வந்த ஸ்டார் வந்து போயிடுச்சு, எப்படி அந்த திவ்யா பண்ண ஒரு காரியத்தால போயிடுச்சு அப்படின்ற மாதிரி திவ்யா, சாண்ட்ரா சாரி இவங்க ரெண்டு பேர் மேல செம்ம கடுப்புல இருக்காங்க. ஏன்னா இவங்களால தான் ஸ்டார் போயிடுச்சு அப்படின்றது அவங்க நினைக்கிறது கரெக்ட் தான். ஏன்னா அவங்க வாங்கின ஸ்டார் வந்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ அந்த காண்டை வந்து எப்படியாவது தீர்த்துக்கணுன்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இந்த வீடே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக மாறி இருக்குங்க. ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட முப்பது நாள் கழிச்சு இந்த வீக் தான் பார்த்தீங்கன்னா வீடு வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு. நிறைய பேர் வந்து ஷோ பார்க்குற நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல சொல்றது என்னன்னா, ப்ரோ இப்போதான் ப்ரோ பிக் பாஸ் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக போகுது அப்படின்றாங்க. ஸோ அதனால பார்வதி அடிக்கிறதுக்கு திவ்யா மாதிரி ஆளுங்க தான் கரெக்ட். ஆனா அவங்க மேல இருக்க தப்பை வந்து கேட்டு தான் ஆகணும். எனக்கு தெரிஞ்சு வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி வச்சு வெளு வெளுன்னு வெளுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் கொஞ்சம் மாத்திப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா யார் வந்து அவங்களை சப்போர்ட் பண்றவங்க வந்து ஒரு விஷயம் சொன்னா கூட திவ்யா ஏத்துக்க மாட்டாங்க, உடனே சண்டைக்கு போயிடுறாங்க. அது வந்து எனக்கு தெரிஞ்சு சரியான ஆட்டிடியூட் இல்லை, அதை வந்து திவ்யா மாத்திக்கணும். ஸோ எனிவேஸ், ஆனால் இதை மட்டும் தான் நான் சொல்லணும்னு நினைச்சேன். இந்த வைல்ட் கார்டு என்ட்ரன்ஸ் வந்ததுக்கப்புறம் ஷோ வந்து பயங்கரமா கம்ப்ளீட்டா மாறி இருக்கு. குறிப்பா இந்த அன்பு கேங் வந்து மொத்தமா முடிஞ்சிருச்சு. பார்வதி அன்கோல வந்து பார்வதி அன்கோ இன்னும் அப்படியே தான் இருக்கு, அது எதுவும் மாற முடியல, அது இன்னும் அப்படி தான் இருக்கு. கொஞ்சம் சட்டிலா இருக்கு பார்வதி அன்கோ. ஏன்னா இந்த வைல்ட் கார்டு என்ட்ரன்ஸ் போட்டு அடி அடின்னு அடிச்சதுல அவங்களும் கொஞ்சம் அடங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த வீக்கெண்டுக்கு அப்புறம் ஒரு புதுவிதமான கேம் வரும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆக்சுவலாக இந்த கேம் வந்து ஒரு மாதிரி போகுதுல, எஃப்ஜே அமித் இந்த மாதிரிலாம் சண்டை, அதாவது நிறைய பேருக்குள்ள வீட்டுக்குள்ள இருக்க ஒருத்தவங்க ஒரு கே- ரெண்டு கேங்குள்ள இந்த சண்டை வந்து பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவலாக நிறைய பேருக்குள்ள சண்டையா மாறுதுல. ஸோ அதை பார்க்கும்போது கேம் இன்ட்ரெஸ்டிங்காக மாறுதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ப்ரோ இதுக்கு முன்னாடி தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்களா? ஸோ உங்களோட கருத்தை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம். Bye bye.